Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் குருவழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு என்பர்களே, இன்றைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போனா, வருகின்ற ஏப்ரல் மாத பலன் 12 ராசிக்காரர்களுக்கு எது சம்பந்தமாக சிறப்பா இருக்குன்னு சொல்லி நம்ம பார்க்க போறோம். இந்த ஏப்ரல் மாசம் உங்களுக்கு எது மாதிரி ஒரு யோகத்தை கொடுக்க போறார்? 4 கிரகங்கள் ஒரே பாவத்துல இந்த ஏப்ரல் மாசத்துல. அப்ப எது மாதிரி ஒரு பலன் இருக்க போகுது அப்படின்னு பார்க்க போறோம். இந்த ஏப்ரல் மாசத்துல வரக்கூடிய விசேஷ காலங்கள் நல்லா பாத்துக்கங்க. இதுல முக்கியமான விசேஷம் வருது. நம்முடைய தமிழ் புத்தாண்டு ஏப்ரல் மாசம் 14ஆம் தேதி தமிழ் புத்தாண்டு ஆரம்பிக்குது. தமிழ் மாசம் 13ஆம் தேதி 14ஆம் தேதியில தமிழ் புத்தாண்டு ஆரம்பிக்குது. அடுத்து பாத்தீங்கன்னா இந்த மாசத்துல உள்ள விசேஷ காலம் பாத்தீங்கன்னா மீனாட்சி திருக்கல்யாணம் வைபோகம். மதுரையில நம்ம எல்லாருமே மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் வழிபாடு பண்றது மிக ஒரு சிறப்பான ஒரு அனுகூலம். திருக்கல்யாணங்கிறது பாருங்க, நல்ல ஒரு விசேஷமாக மதுரையில எல்லா கோவில்லையும் பாருங்க சிறப்பாக இருக்கும். திருக்கல்யாண வைபோகம். திருமணம் நடக்காத அனைவருக்குமே சரி, மதுரை மீனாட்சி அம்பாளையும் வழிபாடு பண்ணும்போது திருக்கல்யாணத்துல போய் கலந்துக்கும் பொழுது நமக்கு திருமண தோஷங்கள் நீங்குது. இதுதான் விசேஷமான காலங்கள். 20, 21ஆம் தேதி, 22ஆம் தேதி, 23ஆம் தேதி, இந்த 3 விசேஷங்கள் 3 நாளும் பயங்கரமா விசேஷமான ஒரு காலமாக இந்த திருக்கல்யாண நிகழ்வுகள் மதுரையே ரொம்ப சிறப்பாக இருக்கும். இந்த நாட்கள்ல ஏப்ரல் மாசத்துல சித்திரை திருவிழான்னு சொல்லுவாங்க. இங்க ரொம்ப விசேஷமாக கொண்டாடக்கூடிய நாட்கள் தான் இந்த மாசத்துல. இது மூணே விசேஷம்தான். அதுவும் அழகர் வந்து வைகை ஆற்றுல இறங்கக்கூடிய சித்திரை திருவிழா பயங்கரமா இருக்கும். சரிங்களா? அதுக்கு ஒரு பாடலே சொல்லியிருப்பாங்க, அழகர் வர்றாருன்னு. அந்த பயங்கரமாக ஒரு விசேஷமாக இந்த 3 நிகழ்வுகள் தான் இந்த மாசத்துல முக்கியமான நிகழ்வுகள். சித்திரை மாசத்துல பாத்தீங்கன்னா ஒவ்வொரு தெய்வமும் ஒவ்வொரு இதுல பிறந்திருக்காரு, இந்த வருஷம் இப்படிதான் இருக்குன்னு சொல்லி ஒரு வருஷத்துக்குமே பலன் சொல்லுவாங்க. அடுத்து நம்ம சித்திரை மாச வீடியோல நம்ம கண்டிப்பா பார்க்கலாம். இந்த மாசத்துல அவருடைய நிகழ்வு பாத்தீங்கன்னா சித்திரை வருடப்பிறப்பு, மதுரை மீனாட்சி அம்பாள் மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வருக்கு மிக விசேஷமான திருக்கல்யாண வைபோகம் தான் இந்த மாசத்துல ரொம்ப விசேஷமான ஒரு காலங்கள். இதுதான் இந்த மாசத்துல உள்ள விசேஷம். இந்த மாசத்துல பாருங்க, பொதுவாக 4 கிரகங்கள் பலமா இருக்காங்க பாருங்க. பரிவர்த்தனை யோகம் இருக்குது. அதாவது செவ்வாய் பகவான் வீட்டுல குரு பகவானும், குரு பகவான் செவ்வாய் பகவான் சேர்ந்திருக்கனால இந்த 4 கிரகங்கள் பயங்கரமான யோகத்தை கொடுக்க போகுது. அந்த யோகங்கள் 12 ராசிக்கும் எது மாதிரி ஒரு யோகத்தை கொடுக்க போறாரு, இதை பத்தி நம்ம இந்த ஏப்ரல் மாசத்துல பார்க்க போறோம். இதுல கடைசி முட்டு வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த மகர ராசி அன்பர்களே, பொதுவாக மகர ராசி கால புருஷனுடைய 10வது ராசி தான் இந்த மகர ராசி. எதுலையுமே உழைச்சுக்கிட்ட இருக்கக்கூடிய ராசி மகர ராசி. கடுமையான உழைப்பாளிகள் மகரத்துல பிறந்துட்டாவே.
மகரத்துல பார்த்தோம்னா கடுமையா உழைப்பாங்க. அது மட்டும் இல்ல, இது அதிபதி யாரு? சனி பகவானா வர்றார். அப்ப இவங்க ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருக்கக்கூடிய நபர்கள் மகர ராசி என்பர்கள். எதுலையுமே பாருங்க, ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருப்பாங்க மகர ராசி என்பர்கள். ஒரு எதுலையுமே பாருங்க, கொஞ்சம் தொழில் பிசினஸ் இதை பத்தி தான் உங்களோட சிந்தனை மகர ராசி என்பது நிறைய பேர்கிட்ட இருக்கும். எப்போதுமே தொழிலை பத்தி நிறைய சிந்திக்கிற குணம் நிறைய இருக்கும் மகர ராசி என்பர்கள்ட்ட. அது மட்டும் இல்லாம இந்த ராசி அதிபதி யாரு? சனி பகவான் வர்றார். இதுல யார் உச்சமாகிறார்? செவ்வாய் பகவான் உச்சமாகிறாருங்க. இப்ப எதுலையுமே ஒரு தைரிய குணம், தன்னம்பிக்கை விட மாட்டாங்க மகர ராசி என்பர்கள். அப்படி ஒரு மகர ராசி என்பர்களுக்கு வரக்கூடிய ஏப்ரல் மாத பலன், ஏப்ரல் மாத பலன் உங்களுக்கு எது மாதிரி ஒரு யோகத்தை கொடுக்க போறார், இதை பத்தி நம்ம பார்க்க போறோம். இது எல்லாமே நான் ஒரு பொதுவான ஒரு பலன் தான் கொடுக்குறேன். இதை ஃபுல்லா வாழ்நாள் பலன் எடுக்காதீங்க. ஃபர்ஸ்ட் உங்களுடைய பிறப்பு ஜாதகம், சுய ஜாதகத்தை கம்பேர் பண்ணி பார்த்துக்குங்க. ஏன்னா லக்னம் என்பது உயிர், ராசிங்கிறது உடல். அப்ப அந்த உயிரை மீறி இந்த உடல் வேலை செய்யாது. ஃபர்ஸ்ட் உங்க விதி ஜாதகத்தை கம்பேர் பண்ணி பார்த்துக்கிட்டு இந்த பலனை எடுங்க, உங்களுக்கு துல்லியமா வரும். ஏன்னா இதுல 3 நட்சத்திரத்துல நீங்க பிறந்திருப்பீங்க. அதாவது உத்திராட நட்சத்திரம், திருவோண நட்சத்திரம், அவிட்ட நட்சத்திரம். இப்ப எல்லாத்துக்கும் பாருங்க ஒரே மாதிரி திசை புத்திகள் நடக்காது. ஒவ்வொருத்தருக்குமே ஒவ்வொரு விதமான திசா புத்தி உங்களுடைய பிறப்பு ஜாதகத்துல நடக்கும். திசா புத்தி பொறுத்து தான் இங்க பலன்கள் மாறுபடும். இங்க பிறக்கும் போது சொல்லுவாங்க, இத்தனை வயசுல உங்களுக்கு தொழில் சார்ந்த விஷயம் இந்த கிரகம் வருது, இந்த கிரகத்தோடைய திசை வருது, இந்த கிரகம் உங்களுக்கு இந்த பலனை கொடுக்க போகுது, படிப்பு கல்வியை நல்லா கொடுக்க போகுது, வருமானத்தை நல்லா கொடுக்க போகுது, தொழிலை நல்லா கொடுக்க போகுது, கணவனுடைய ஒற்றுமையை கொடுக்க போகுது, திருமணத்தை இந்த வயசுக்கு அப்புறம் நீங்க பண்ணுங்க ஏதாச்சும் சொல்லுவாங்க. உங்களுடைய விதி ஜாதகத்துல உள்ள பிறப்பு ஜாதகத்துல திசா புத்தியை மேட்ச் பண்ணி தான் சொல்லுவாங்க. அதனாலதான் எல்லா வீடியோ நான் சொல்லக்கூடிய விஷயம் ஒரு பொது பலனை கொண்டு போங்க, ஃபர்ஸ்ட் உங்க பிறப்பு ஜாதகத்தை கம்பேர் பண்ணி பார்த்துக்குன்னு சொல்லி எல்லா வீடியோ சொல்லி. சில பேர் என்ன சொல்றாங்கன்னா பொது பலனை கரெக்டா இருக்கு அப்படிங்கிறாங்க. இப்ப இந்த மகரத்துக்கு எது மாதிரி யோகம் இந்த காலகட்டம் வரப்போகுது, இதை பத்தி நம்ம இப்ப டீட்டெயிலா பார்க்கும்போது இது எல்லாமே நிறைய பேர் கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். ஏன்னா நம்முடைய மகர ராசி என்பது நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்காங்க, எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்காங்க, ஒரு சில பேர் ஜாதகம் எழுதவும் கொடுத்துருக்காங்க. அனைவருக்குமே குரு சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருளே திரு அருளே கிடையாது. இப்போ இந்த மகரத்துக்கு இந்த ஏப்ரல் மாசம் என்ன மாதிரி பலனை கொடுப்பார் பார்ப்போம். இதுல கிரகங்கள் எங்க எங்க சஞ்சாரம் செய்யறாங்க. உங்க ராசி வந்து பாத்தீங்கன்னா இரண்டாம் பாவத்துல செவ்வாய் பகவானும் சனி பகவானும் சஞ்சாரம் செய்யறாங்க, அதாவது கும்பராசியில. மூன்றாம் பாவத்துல சூரிய பகவான், புதன் பகவான், சுக்கிர பகவான், ராகு பகவான், 4 கிரகங்கள் சஞ்சாரம் செய்யறாங்க மீன ராசியில. குரு பகவான் பாருங்க நாலாம் பாவத்துல மேச ராசியில சஞ்சாரம் செய்யறாரு. ஒன்பதாம் பாவத்துல கேது பகவான்ங்கிற கிரகம் சஞ்சாரம் செய்யறாங்க. ஒரு சில தினங்கள் பாத்தீங்கன்னா உங்களுக்கு அதாவது இந்த சூரிய பகவான் ஏப்ரல் மாசம் கரெக்டா 14ஆம் தேதிக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா அவர் மெயினா 4ஆம் பாவத்துக்கு மாறிடுவார். குருவோட சேர்ந்துருவார் சூரிய பகவான். அடுத்து செவ்வாய் பகவான் 2ஆம் பாவத்துல இருந்து 3ஆம் பாவத்துக்கு முயற்சி ஸ்தானத்துக்கு போயிடுவார் 23ஆம் தேதிக்கு அப்புறம். புதன் வந்து ஏப்ரல் மாசம் 1ஆம் தேதியை வக்ரமாகிறார், பின்னோக்கி நகர்ந்து போறார். மத்த எல்லா கிரகமும் அதே இடத்துல இருக்கும். உங்களுடைய ராசி அதிபதி பாருங்க சனி பகவான். இப்ப தற்போதைக்கு அவர் போகக்கூடிய நட்சத்திரம் குருவுடைய சாரத்துல போய்கிட்டு இருக்கார். நல்லா பாருங்க, குரு பகவானுடைய சாரத்துல அந்த சனி பகவான் பயணிச்சுக்கிட்டு இருக்காரு. புரட்டாதி நட்சத்திரத்துல இருந்து போய்கிட்டு இருக்காரு. அப்ப இந்த மகரத்துக்கு எது மாதிரி ஒரு பலனை கொடுக்க போறாரு? பொதுவா மகரத்துக்கு பார்க்கும்போது பார்த்தோம்னா கடைசி பாத சனின்னு சொல்லுவாங்க. ஏழரை சனியில கடைசி பாத சனி. ஏன்னா இவர் ராசியை கடந்து போக போறார். இப்ப ரெண்டாம் இடத்துல சனி இருக்காரு. ரெண்டாம் இடத்துல எங்க இருக்காரு? உங்களுடைய பேச்சுக்குள்ள சனி பகவான் இருக்காரு. உங்களுடைய குடும்பத்துல சனி பகவான் உட்கார்ந்துருக்காரு. குடும்பம், வருமானம், இன்கம், வேலை, உத்தியோகம், தொழில் ஸ்தானத்துல சனி பகவான் இருக்காரு நம்ம எடுத்துக்கணும். இந்த இடத்துல சனி பகவான் இருக்காரு. அப்ப சனி பகவான் ஜாதகத்துல எப்படி இருக்காரோ அதை பொறுத்துதான் இங்க பலன்கள் மாறுபடும். நல்லா பாத்துக்கணும். உங்க விதி ஜாதகத்துல உங்களுடைய லக்னத்துக்கு சனி பகவான் நல்லவரா கெட்டவரா? உங்களுடைய பிறப்பு ஜாதகத்துல லான்னு போட்டிருப்பாங்க. லக்னம், நீங்க இந்த லக்னத்துல பிறந்திருக்கீங்க, இந்த கிரகம் உங்களுக்கு யோகாதிபதி, இந்த கிரகம் உங்களுக்கு பாதக அதிபதி, இந்த அதிபதி உங்களுக்கு மாரக அதிபதினு போட்டிருப்பாங்க. அப்ப லக்னத்துக்கு உங்களுக்கு சனி பகவான் என்ன ஒரு பொசிஷன்ல இருக்காரு மட்டும் பாருங்க. அதை பொறுத்து தான் இந்த ஏழரை சனியோட தாக்கமே உங்களுக்கு இருக்கும். நல்லா பாத்துக்கணும். ஒரு சில பேருக்கு ஏழரை சனி வரும்பொழுதுதான் நிறைய நல்ல பலனை கொடுப்பாருங்க. நம்ம ஏழரை சனி வந்துருச்சான்னு சொல்லி எல்லாருமே பயமுறுத்தக்கூடாது. ஏழரை சனி வந்தாதான் அவருக்கு எல்லா யோகமும் வரும்பாங்க. ஏன்னா சனி பகவான் மாதிரி கொடுக்க முடியாது, சனி பகவான் மாதிரி கெடுக்க முடியாது. சனி பகவான் கொடுக்கறத யாராலும் தடுக்க முடியாது. அந்த அளவுக்கு யோகத்தை கொடுத்துட்டு போயிடுவார். ஏன்னா இந்த கிரகத்துக்கு அவ்வளவு வலிமை உண்டு. சனி பகவானுக்கு இவ்வளவு ஒரு வலிமையான ஒரு அமைப்பு உண்டு. அதனாலதான் சனி போல் கொடுக்க மாட்டார், சனி போல் கெடுக்க மாட்டார். ஆனா சனி கெடுத்துட்டா யாரும் தடுக்க முடியாது. அந்த அளவுக்கு கெட்ட பலனை கொடுப்பார். உங்க கர்மவினையை பொறுத்து தான் சனி பகவான் வேலை செய்வார். நம்ம ஜாதகத்துல கர்மவினையை காட்டக்கூடிய கிரகமே சனி பகவான் தாங்க. ஒவ்வொருத்தருடைய ஒருவருடைய சுய ஜாதகத்துல குரு பகவானும் சனி பகவானும் நல்லா ஒரு அமைப்புல இருக்கணும். இருந்ததான் அவங்க ஜாதகத்துல எல்லா யோகமும் கிடைக்கும். சரியா இல்லைன்னா இங்க சரியான ஒரு பலனும் இருக்காது. அதனாலதான் எல்லா வீடியும் என்ன சொல்லி ஒரு பொது பலனா கொண்டு போங்க. இப்ப சனி பகவான் வரனா ரெண்டாம் இடத்துல வருமானத்துல போய் உட்காந்துருக்காரு. குடும்பத்துல என்ன பொருளாதார வளர்ச்சியை கொஞ்சம் கம்மி பண்ணுவார். ரெண்டாம் பாவத்துல சனி இல்ல, வருமானத்தை தடை பண்ணுவாரு. எதுலையாச்சும் ஒரு டாக்குமெண்ட்ல, இடத்துல, பூமியில ஒரு ஏதாச்சும் ஒரு பிரச்சனை, ஒரு கலகத்தை கொண்டாந்து வைப்பாரு. வீட்டுல, இடத்துல, பூமியில ஒரு தடைகள் இருக்கும். தாயுடைய உடல்ல ஒரு பலவீனத்தை காட்டுவார். குடும்பத்துல நிறைய விரைய செலவு கொடுப்பாரு. நண்பர்கள்ட்ட ஒரு பழக்க வழக்கத்துல, ஃப்ரெண்ட்ஷிப்ல ஒரு தடையை கொண்டாந்து வைப்பாரு. பொதுமக்கள்கிட்ட ஒரு கெட்ட பேர் இருக்கும். நல்ல பேர் வேணாலும் எடுத்து வச்சிருப்பீங்க, ஒரு கெட்ட பேரை கொடுத்துருவார் இந்த பாதசனி.
மனைவி கிட்ட ஒரு மன வருத்தம், கணவர்கிட்ட ஒரு மன வருத்தம், ஏதாச்சும் ஒரு இந்த காலகட்டத்துல சனி பகவான் ஜாதக அமைப்புல சரியாக இல்லாவிட்டால் நான் சொன்ன விஷயம் அப்படியே மாறாது. நிறைய பேருக்கு பாருங்க, எடுத்து பாருங்க, கண்டிப்பாக ஒரு சில பேருக்கு ஏன் தொழிலே மாத்திராப்ப வரும், தொழிலே சரியா இருக்காது, தொழிலே லாபத்தை கொடுக்க மாட்டார். சனி பகவான் சரியான ஒரு அமைப்புல இல்லாவிட்டால். இதே சனி பகவான் நல்லா இருக்காருன்னா பாருங்க, எடுத்தவொடனே முதல் பலன் தொழில் டாப்ல நிற்கும். தொழிலை எதிர்பார்த்த விட டாப்பான ஒரு பொசிஷனில் கொண்டு போவார். வருமானத்தை பயங்கரமா பெருக்கி கொடுப்பார். வீடு இடம் பூமியா வரும். மெயினா இடம் பூமியா வாங்குவாங்க. ஏழரை சனியில இடம் பூமியா வாங்குவாங்க, இடத்தை விற்பாங்க, வாங்குவாங்க. இது மாதிரி நிறைய யோகத்தை அள்ளி கொடுத்துட்டு போயிடுவார். இதுதான் இந்த ஏழரை சனி, விரய சனி, அந்த பாத சனிங்கிறது. அப்ப இது மாதிரி ஒரு பலனை கொடுத்துருப்பார். இப்ப இந்த நேரம் எது மாதிரி கொடுக்க போறார்? என்னை பொறுத்தவரையும் மகர ராசிக்கு நல்ல டைமிங். இந்த டைம் நான் சூப்பரா சொல்லுவேன். ஏன்னா சனி பகவான் வந்து நல்ல ஒரு ஸ்ட்ராங்கா குருவுடைய சாரத்துல நிக்கிறாரு. அதனாலதான் உங்களுக்கு நல்ல பலன் நான் கொடுக்க போறேன் சொல்றேன். ஏன்னா குரு நிக்கக்கூடிய நட்சத்திரம் நல்லா பாத்துக்கணும், கார்த்திகை நட்சத்திரம். அந்த நட்சத்திரம் யார் அதிபர்னா சூரிய பகவான். அவரு தான் போய் 3ஆம் இடத்துல வெற்றி ஸ்தானத்துல சுக்கிரன் உச்சப்பற்ற சுக்கிரனோட சேர்ந்து உட்கார்ந்துருக்காரு. உங்களுக்கு 5ஆம் வீட்டு அதிபதி 10ஆம் வீட்டு அதிபதி சேர்ந்து இருக்காரு, பலம் பட்டு போய் இருக்காரு. அப்ப நிறைய ஒரு நல்ல பலனை கொடுக்குறேன்னு சொல்றாரு. அப்ப இங்க நிறைய பேருக்கு கெட்ட பலன் கிடையாது, நிறைய நல்ல பலனை கண்டிப்பாக பார்க்க போறாங்க மகரத்துல பிறந்த அனைவருக்குமே. முதல் விஷயம் நல்லா பாத்துக்கணும். இதுல என்ன ஒரு பயங்கரமான யோகம்னா, உங்களுக்கு செவ்வாய் பகவான் சேர்ந்து 23ஆம் தேதி வரை இருக்காரு பாருங்க. உங்களுக்கு 4ஆம் வீட்டு அதிபதி பிளஸ் 11ஆம் வீட்டு அதிபதி. அப்ப இங்க மிகப்பெரிய யோகத்தை கொடுக்குறாரு. ஏன்னா பயங்கரமான ஒரு யோகம் கண்டிப்பா வருது என்னை பொறுத்தவரை. அப்ப வீடோ இடமோ பூமியோ வண்டியோ வாகனமோ இது வாங்குற யோகம் நிறைய பேருக்கு வரணும். எதனால அங்க வரும் வீடு இடம் பூமி வண்டி வாங்குற யோகம் வரும்னா, செவ்வாய் போய் உட்காந்துட்டாருங்க, சனி பகவான் சேர்ந்துட்டாருங்க. செவ்வானே மண்காரகர், நல்லா பாருங்க, மண் மனை வீடு இடம் பூமி இது சம்பந்தப்பட்ட விஷயம், இது எல்லாமே கிடைக்கும். இடத்த வாங்குறது விற்கிறது போறது எல்லாமே வரும் மகரத்துக்கு. வீடு கட்ட பிளான் ஓடும் மனசுக்குள்ள, வீடு கட்டலாமா, ஏதாச்சும் வண்டி வாங்கலாமா, வாகனம் வாங்கலாமா, ஏதாச்சும் ஒரு விஷயம் பண்ணலாமாங்கிற மைண்டு ஓடும். பெருங்கொண்ட பணம் சார்ந்த விஷயம் ஏதோ ஒரு விஷயத்துல உங்களுக்கு வரணும். செவ்வாய் போய் அங்க நிக்கிறதுனால நான் சொல்றேன், இல்லைன்னா இங்க சொல்ல மாட்டேன் இந்த பலனை. அப்ப லாபம், வருமானம், இன்கம், வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம், தாயுடைய சொத்துக்கள், பூர்வீக சொத்துக்கள், இதில் உள்ள வில்லங்கம் பிரச்சனை எல்லாம் சரியாகும். இப்ப பூர்வீக சொத்துல ஏதாச்சும் இடத்துல டாக்குமெண்ட்ல இடத்துல பூமியில பிரச்சனை இருக்குன்னா அந்த பிரச்சனை சரி பண்ணி கொடுத்துருவாரு இப்ப. அப்ப இதுவும் நிறைய ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை சிறப்பா கொடுக்குறாரு. அதனாலதான் இங்க கெட்ட பலன் நான் சொல்ல முடியல மகரத்துக்கு. அதனால நல்ல பலன் கண்டிப்பா இந்த ஏப்ரல் மாதத்துல இருக்குது.
இதையும் தாண்டி இந்த சூரிய பகவான் இன்னும் 4ஆம் பாவத்துக்கு போயிட்டாரா இன்னும் சூப்பரா இருக்குங்க. சூரிய பகவான் 4ஆம் பாவத்துக்கு போயிட்டாருன்னா குருவோட சேர்ந்துட்டா நல்ல யோகம் இருக்கும். அரசாங்கம் படிக்கக்கூடிய மாணவ மாணவிகளும் பாருங்க, படிப்பு கல்வியில டாப்பா கொண்டு போவார். படிப்பு கல்வி ஸ்தானம் ஸ்ட்ராங்கா இருக்கும். அரசாங்க எக்ஸாம் எழுதக்கூடிய நபர்கள் அரசாங்க வேலை கண்டிப்பா கிடைச்சிரும். என்னை பொறுத்தவரை கல்விகளுக்கு இனி எந்த சப்ஜெக்ட் எடுத்து படிச்சாலும் சரி, மெக்கானிக்கலா இருக்கட்டும், இரும்பா இருக்கட்டும், நெருப்புத்துறையா இருக்கட்டும், ஆசிரியர் தொழில படிக்கக்கூடிய படிப்பா இருக்கட்டும், எல்லாத்துக்கும் சரி நல்ல ஒரு அனுகூலம் கண்டிப்பா உண்டு. இதையும் தாண்டி திருமணம் சார்ந்த விஷயம் சூப்பரா அமையும். 11 கூடையவரே உங்களுடைய ராசி அதிபரோட சேர்ந்துட்டார். நல்லா பாருங்க, 4 + 11 சேர்ந்து இணையுது. 11 இணைச்சிட்டாவே என்ன சந்தோஷம் தான். அப்புறம் சந்தோஷமான செய்தி, மன வாழ்க்கை, திருமண வாழ்க்கையில ஒரு பிரச்சனைகள் எல்லாமே சரியாகும். குழந்தை பாக்கியம் குழந்தை பாக்கியம் கிடைச்சிரும். இது எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. திருமண வாழ்க்கையில எந்த ஒரு தடையும் வராது, உடம்பு பிரச்சனை இருக்காது. சரிங்களா? வெளிநாடு வெளியூர் நான் போகணும் பண்ணா கண்டிப்பா வெளிநாடு வெளியூர் போகிற யோகம் உங்களுக்கு வருது. அரசியல் ஃபீல்டு சூப்பரா இருக்கும். அரசாங்கம் அரசியல் ஃபீல்டு நிறைய ஒரு மாற்றத்தை கண்டிப்பா கொடுத்துருவார். இதுல எந்த ஒரு பிரச்சனையுமே கொடுக்க மாட்டார். என்னை இது சம்பந்தமா பெருங்கொண்ட பண லாபம், இன்கம் எல்லாமே சூப்பரா வருது. லாட்ரி யோகத்துக்கு முயற்சி பண்ணுங்க, தைரியம் முயற்சி பண்ணுங்க, கண்டிப்பா அந்த யோகம் கண்டிப்பா கிடைக்க போது பாத்துக்கோங்க. சுக்கிரன் உச்சம்ங்க உங்களுக்கு 10ஆம் வீட்டு 5ஆம் வீட்டு உச்சமா உட்காந்துருக்காரு. அப்ப லாட்ரி யோகம், எதிர்பாராத யோகம் உங்களுக்கு வருது. மகரத்துக்கு என்னை பொறுத்தவரையும் இந்த யோகம் இருக்கான்னு கேட்டா கண்டிப்பா நான் சொல்லுவேன். பயங்கரமான யோகத்தை கொடுக்குறாரு. Share marketing business, commission business, இது எல்லாமே லாபத்தை கொடுக்குறாரு. அப்ப எந்த ஒரு தடையுமே கொடுக்கல. என்னை பொறுத்தவரையும் பெண்களுக்கு எந்த தொழிலா இருக்கட்டும், பிசினஸா இருக்கட்டும் நல்லா இருக்கும். எனவே வேலை உத்தியோகம் நான் மாறணும், நான் வேலை உத்தியோகம் தேடிக்கிட்டே இருக்கேன், வேலையே கிடைக்கல சொல்றாங்க, அவங்களாம் கண்டிப்பா வெளிநாட்டு வெளியூர்ல வேலை இடமாற்றம் கண்டிப்பா வந்துடும். ஏன்னா 11ஆம் வீட்டு அதிபதி 2ஆம் பாவத்துல வந்து ஒரு இடமாற்றம் கண்டிப்பா வருது. அப்ப வேலை மாற்றம், உத்தியோக மாற்றம், இடமாற்றம் எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. அப்ப இந்த யோகமுமே சூப்பரா இருக்குது. உத்தியோகத்துல உயர் பதவி, ப்ரொமோஷன், அரசாங்க விஷயத்துல ப்ரொமோஷன், இது எல்லாமே கிடைக்கிறது. மெயினா எலக்ட்ரிக்கல் ஃபீல்டு, எலக்ட்ரானிக் ஃபீல்டு, நெருப்பு சம்பந்த துறை, இரும்பு சம்பந்த துறை எல்லாமே லாபத்தை கொடுக்குறாரு. அப்ப இந்த டைம் எல்லாமே பாருங்க உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றிகள் தேடி வருது. இப்ப நம்ம நட்சத்திர பலனுக்குள்ள போவோம். இதுல வரக்கூடிய முதல் நட்சத்திரம் நல்லா பாருங்க, உத்திரா நட்சத்திரத்துல பிறந்தவங்க. இதுலயுமே ஒரு தைரியமான குணம் இருக்கும் பாருங்க. இவங்க எப்போதுமே தன்னம்பிக்கை விட மாட்டாங்க. நான் தான் தனிநாட்டு ராஜா, எது என் வழி தனி வழி அப்படின்னு சொல்லுவாங்க. விடாமுயற்சி எடுத்து வெற்றியை பார்க்கக்கூடிய குணமும் இவங்ககிட்ட அதிகமா இருக்கும். அப்ப இனிமே பாருங்க, இவங்களுக்கு நல்ல ஒரு எதிர்காலத்தை சூப்பரா அமைச்சு கொடுக்க போறாரு. என்னை பொறுத்த எடுத்தவன முதல் பலன் என்ன சொல்லணும்னா, வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம், இது எல்லாமே வாங்குற யோகம் வந்துடும். ஏன்னா உங்களுடைய நட்சத்திர அதிபதியாளர் 4ஆம் பாவத்துக்கு போறாருங்க. அடுத்த இடத்துல பிரச்சனை, பூமியில பிரச்சனை, வண்டியில பிரச்சனை, வாகனத்தை பிரச்சனை எல்லாமே சரி பண்ணி கொடுப்பார். வெளிநாடு வெளியூர் யோகம் சூப்பரா இருக்கும். தொழில ஒரு மாற்றங்கள், நல்ல ஒரு அனுகூலத்தை அமைச்சு கொடுத்துருவார். தொழில் சம்பந்தப்பட்ட விஷயம் எல்லாமே சூப்பரா இருக்கும். ஒரு சுப காரியம் வீட்டுல நடக்கும். சுப காரியம், சுப செலவுலாம் குடும்பத்தை வர்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. எந்த ஒரு முயற்சி எடுத்தாலும் இனிமே வெற்றிகள் நல்லா ஒரு சிறப்பான ஒரு அனுகூலத்தை அமைச்சு கொடுக்குறாரு.
இனிமே நீங்க போகக்கூடிய பாதை எல்லாமே ஒரு வெற்றி பாதை நோக்கி போறீங்க. உத்திராடத்துல பிறந்தவங்களுக்கு உலகை ஆளக்கூடிய திறமை வருது. கணவன் மனைவி பிரச்சனை சரி நல்லா இருக்கும். திருமண வாழ்க்கையில எந்த ஒரு தடையுமே கொடுக்க மாட்டார். இனிமே எதிர்காலம் நல்லா ஒரு சிறப்பான ஒரு எதிர்காலமா வச்சு கொடுக்குறார். அது உத்திராடத்துல பிறந்தவங்க. அடுத்து திருவோண நட்சத்திரத்துல பிறந்தவங்க ஒரு அன்பான குணம் இருக்கும், தன்மையான குணம் இருக்கும், எதுலையுமே அனுசரிச்சு போற குணம் இருக்கும், விட்டு கொடுத்து போற குணம் இருக்கும். குடும்பத்தை தந்தை மாதிரி தாய் மாதிரி இவங்க தான் சுமப்பாங்க. எதுலையுமே ஒரு தன்னம்பிக்கை விட மாட்டாங்க. திருவோணத்துல பிறந்துட்டாவே இவங்களுக்கு வரக்கூடிய எதிர்காலம் எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. குடும்பத்துல ஒரு மகிழ்ச்சியான தருணத்தை கொடுக்குறாரு. இனிமே படிப்பு கல்வி நல்லபடியா அமைச்சு கொடுக்குறாரு. வேலை உத்தியோகத்துல இடமாற்றத்தை கொடுக்குறாரு. ஆசிரியர் வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், வெளியூர்ல வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், மாணவ மாணவிகள் படிப்பு கல்வி நல்லபடியா அமைச்சு கொடுக்குறாரு. இனிமே நீங்க போகக்கூடிய பாதை எல்லாமே ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றி பாதை நோக்கி சென்று போறீங்க. அதாவது இந்த திருவோணத்துல பிறந்தவங்க தொழில் உத்தியோகம் பிளஸ் படிப்பு கல்வி ரெண்டுமே மாணவ மாணவிகள் சிறப்பா இருக்குது. கமிஷன் வேலை எந்த வேலை நல்லா இருக்கும். உணவு சம்பந்தப்பட்ட தொழில் எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. அப்ப நீங்க போகக்கூடிய பாதை எல்லாமே ஒரு பயங்கரமான ஒரு வெற்றி பாதை நோக்கி போறீங்க. அதாவது திருவோணத்துல பிறந்தவங்க. அடுத்து அவிட்ட நட்சத்திரத்துல பிறந்தவங்க ஒரு தைரிய குணம் உங்கள்கிட்ட இருக்கும், தன்னம்பிக்கை விட மாட்டாங்க. இதுல என்னன்னா உங்களுடைய நட்சத்திர அதிபதியானவர் ரெண்டாம் பாவத்துக்கு வந்துட்டாருங்க. அப்ப என்ன பிளான் ஓடும்? நம்ம சொந்தமா தொழில் பண்ணணும், வீடு வாங்கணும், இடம் வாங்கணும், பூமி வாங்கணும், ஏதாச்சும் ஒரு யோகம் உங்களுக்கு வரணும். என்னை பொறுத்தவரை ஒரு இடத்து மூலம் லாபம் வரணும், இல்ல பூமி மூலம் இடம் லாபம் வரணும், வீடு கட்டணும், பூமி வாங்கணும், தொழில் பண்ற எண்ணம் வரும். உத்தியோகத்துல ஒரு இடமாற்றத்தை கண்டிப்பா கொடுப்பாரு. படிப்பு கல்வி சூப்பரா வரும். மெயினா அந்த வண்டி வாகனம் வச்சு பிசினஸ் பண்ணக்கூடிய நபர்கள், போலீஸ், ராணுவம், காக்கி யூனிஃபார்ம் போட்டு வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், இவங்க எல்லாத்துக்குமே நல்ல ஒரு யோகத்தை கூட ரியல் எஸ்டேட் பிசினஸ் பண்ணக்கூடிய நபர்கள், போலீஸ், ராணுவத்துறையில் உள்ள நபர்கள் எல்லாத்துக்குமே நல்ல ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுக்குறாரு. அப்ப எல்லாமே பாருங்க, என்னை பொறுத்தவரை இந்த வரக்கூடிய எதிர்காலம் சூப்பரான ஒரு யோகத்தை அமைச்சு கொடுக்குறாரு. அதாவது இந்த அவிட்டத்துல பிறந்தவர்களுக்கு இந்த இனிமே போகக்கூடிய பாதை எல்லாமே ஒரு வெற்றி பாதை அமையுது. திருமண வாழ்க்கையில எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை நல்லா இருக்கும். பிடிச்ச பெண்ணை திருமணம் பண்ணலாம், காதல் திருமணம், இரண்டாவது திருமணம், இது எல்லாமே அனுகூலமா இருக்கும். உடல் உபாதனமே இருக்காது. மருத்துவ செலவு எங்க போய் நீங்க கடன் சுமை கேட்டாலும் சரி, இனிமே உங்களுக்கு நிறைய கடன் சுமை கிடைக்கிறதுக்கு அதிகமா வாய்ப்பு இருக்கு. லோன் கேட்கறீங்க, பேங்க்ல கேட்கலாம், கண்டிப்பா வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்ப இந்த அவிட்டத்துல பிறந்தவங்களுக்கு எல்லாமே இப்ப அற்புதமான ஒரு நேரம் தான் வருது. வர இங்க கெட்ட பலன் சொல்றாப்புல இந்த அவிட்டத்துல பிறந்தவங்க இல்ல. இனிமே எல்லாமே நீங்க போகக்கூடிய பாதை எல்லாமே ஒரு வெற்றி பாதை நோக்கி போறீங்க. வரக்கூடிய ஏப்ரல் மாத பலன் மகர ராசிக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி உள்ள மாதமாக அமைகிறது.